வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல பாக்கியாவும் இனியாவும் சோகமாக உட்கார்ந்து கொண்டிருக்க ஈஸ்வரி வருகிறார். நான் எதுவும் தப்பா சொல்லல, செழியன் வாழ்க்கையில எவ்வளவு நடந்துச்சு, ஆனா இப்போ அவன் இரண்டாவது குழந்தை பெத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்றான், அவனை பத்தி கவலைப்பட தேவையில்லை. நான் உடனே எல்லாம் உன்மேல கோபப்படல, முதல்ல பொறுமையாகத்தான் சொன்னேன். ஆனா இப்போ கோபப்படும் போது அவன் வீட்டை விட்டு வெளியே போவான்னு நான் நினைக்கல, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம் என்று தான் நினைச்சேன் என்று சொல்கிறார். ஈஸ்வரி போன் போட்டு வர சொல்லு என்று சொல்ல பாக்கியா வேணாமத்த, அவனுக்குள்ள நிறைய கனவுகள் இருக்கு, அதை அவன் நிறைவேற்றிட்டு கண்டிப்பா என்னோட பையன் அவனா இந்த வீட்டுக்குள்ள வருவான் என்று சொல்லி எழுந்து செல்கிறார். பிறகு ரூமுக்குள் இனியா அழுது கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து கோபி போன் போட்டு காலேஜ்ல ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க இல்லை, வீட்டில் தான் பிரச்சனை என்று சொல்கிறார் இனியா. நடந்த விஷயங்களை எல்லாம் கோபியிடம் சொல்ல ஷாக் ஆகிறார். பிறகு எழிலுக்கு போன் போட சுவிட்ச் ஆஃப் என்று வருகிறது. பிறகு அமிர்தாவிற்கு போன் பண்ணுகிறார். முதல்ல அமிர்தா எடுக்காமல் இருக்க இரண்டாவது முறை எடுத்து பேசுகிறார். கோபி நடந்ததெல்லாம் எனக்கு தெரியும், என்கிட்ட எதுவுமே சொல்லல, நான் வந்து பார்க்கிறேன், எங்க இருக்கிறீங்க என்று கேட்க அமிர்தா ஹோட்டலில் என்று சொல்லிவிடுகிறார். ஹோட்டலுக்கு வந்த கோபி என்ன சொல்கிறார், அதற்கு எழில் என்ன சொல்ல போகிறார் என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் பாக்கியலட்சுமி சீரியல் பாக்குறீங்க, சோ இன்றைய எபிசோட பார்த்துருக்கீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.